பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுடன் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ, TV Chanaka, Sanjeeva Edirimanna ஆகியோர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் பங்கேற்றனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சார்பில் துமிந்த திசாநாயக்க, லசந்த அழகியவண்ண, அனுர பிரியதர்ஷன யாப்பா, பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க உள்ளிட்டவர்கள் பேச்சுவார்த்தையில் பங்கேற்றனர்.
இன்று ஏன் இந்த விசேட கலந்துரையாடல்? சுமார் 10 வருடங்களுக்கு பின்னர் சுதந்திர கட்சி அலுவலகத்துக்கு வந்துள்ளீர்கள் அல்லவா?
காரணம், நாங்கள் 21ஆம் தேதி எதிர்க்கட்சிகளின் பேரணி ஒன்றை நுகேகொடவில் நடத்த உள்ளோம். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அதன் பிரதான பங்காளியாக முக்கிய பொறுப்பை நிறைவேற்றுகின்றது. இந்த பேரணி தொடர்பில் கலந்துரையாடவும் எமது ஆதரவாளர்களை அணிதிரட்டும் திட்டம் தொடர்பில் கலந்துரையாடவுமே நாங்கள் இங்கு வந்திருக்கின்றோம்.
ஐக்கிய மக்கள் சக்தியினரையும் சந்திப்பதற்கு எதிர்பார்க்கின்றீர்களா?
எதிர்க்கட்சியின் வகிபாகத்தை நேர்மையாக நிறைவேற்றும் எந்த ஒரு கட்சியுடனும் நாம் கலந்துரையாடுவோம்.
எந்தளவு நட்டாலும் அந்த மரங்களை வளர்க்க முடியாது, அவை இறந்த மரங்கள் என சரத் பொன்சேகா கூறுவதை நாம் கண்டோம்.
அவர் தொடர்பில் எனது மனதில் மிகப்பெரிய மரியாதை உண்டு.
மஹிந்த ராஜபக்ஷ கலந்து கொள்வாரா?
இல்லை, அவர் கலந்து கொள்ள மாட்டார். அவரது முழுமையான ஆசி இதற்கு உள்ளது.
இன்றைய பேச்சுவார்த்தை எப்படி? பழைய நண்பர்களை சந்தித்தீர்கள் அல்லவா?
නාමල් රාජපක්ෂ.
நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட மொட்டு கட்சியின் குழுவினர் வந்தனர். 21ஆம் தேதி நடைபெறவுள்ள பேரணி தொடர்பில் கலந்துரையாடினோம். கட்சிகளுக்கே வெவ்வேறான கொள்கைகள் இருந்தாலும் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக நாம் எவ்வாறு இணைவது என்பது தொடர்பில் ஆராய்ந்தோம்.
වැඩේ organized by Sri Lanka Podujana Peramuna.
මේක ඉතාම ගෞරවනීය.
இது மிகவும் மரியாதைக்குரிய கூட்டு முயற்சியாகும். இதில் மறைப்பதற்கு ஒன்றும் கிடையாது. பொதுமக்களின் பங்கு பற்றல் தொடர்பான வலையமைப்பை உரிய முறையில் வழிநடத்தும் வகிபாகத்தை அனைத்து கட்சிகளின் அழைப்பின் பேரில் நாங்கள் ஏற்றுக்கொண்டுள்ளோம்.
බාර අරගෙන.